அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வது அல்லாஹுவிடத்தில் நெருக்கத்தை ஏற்படுத்தி வைக்கக்கூடிய, இன்னும் இம்மையிலும் மறுமையிலும் பிரயோசனம் அளிக்கக்கூடிய மிக சிறந்த துவாக்களில் ஒன்றாகும். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் வைத்திருக்கும் அன்பையும் கண்ணியத்தையும் மரியாதையும் உறுதி செய்கிறது. இத்தகைய சிறப்புகளை கொண்ட அந்த ஸலவாத்தை நாம் எவ்வாறு சொல்ல வேண்டும் என்பதையும் இஸ்லாம் எமக்கு சொல்லித் தருகிறது. அதில் மிக சிறந்த முறைதான் நாம் அன்றாடம் எமது தொழுகையின் போது இறுதி அத்தஹியாத்தில் ஓதி வரக்கூடிய சலவாத் இப்ராஹிமியாவாகும். புகாரியிலே மூவாயிரத்தி முன்னூற்றி எழுபதாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அதில் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உங்கள் மீது நாம் எவ்வாறு சலவாத்து சொல்ல வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வரும் சலவாத்து முறையை கற்றுக் கொடுக்கிறார்கள். اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. இந்த முறைதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதில் மிக சிறந்த முறையாகும். இருந்தாலும் இது அல்லாத இன்னும் பல முறைகளிலும் அவர்கள் மீது நாம் ஸலவாத்து சொல்லிக் கொள்ளலாம். அவைகளில் சில அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லது அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபியினா முஹம்மத், இது போன்ற முறைகளிலும் அவர்கள் மீது நாம் ஸலவாத்து சொல்லிக் கொள்ளலாம். அல்லாஹு தாலா எம் அனைவரையும் புரிந்து கொள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.